ஜோதிட புராணத்தின்படி 27 நட்சத்திரங்களும் 12 ராசிகளும் இருக்கு. நீங்க பிறந்த ஒவ்வொரு ராசி நட்சத்திரத்திலும் ஒவ்வொரு கடவுளும் அவதரிச்சிருக்காங்க. உங்க நட்சத்திரத்துல எந்த கடவுள்னு இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அந்த கடவுளை தொடர்ந்து வழிபட்டுட்டு வந்தா நம்மளோட பிறந்த நட்சத்திர பலன் நமக்கு முழுமையா கிடைக்குமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்துட்டு உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கும் எந்த கடவுளுடைய நட்சத்திரம் பொருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க. அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். 4 கைகளோடு தாமரையில் அமர்ந்திருக்கும் பிரம்மாவின் மனைவி கல்விக்கு அதிபதியான சரஸ்வதி தேவி அவதரித்த நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம், மேசராசி. நீங்க அஸ்வினி நட்சத்திரம் மேசராசியா இருந்தா சரஸ்வதியை வழிபட்டா ஆயக்கலைகள் 64லும் சிறந்து விளங்கலாம்னு சொல்றாங்க. அஸ்வினி குமாரர்களும் அஸ்வினி நட்சத்திரம் தான். அடுத்ததா பரணி நட்சத்திரம். தேவர்களையும் முனிவர்களையும் கொடுமைப்படுத்தி வந்த எருமை தலை கொண்ட மகிஷாசுரன் என்னும் அரக்கனை வதம் செய்ய பார்வதி தேவி துர்க்கையா அவதரித்த நட்சத்திரம் பரணி நட்சத்திரம், மேசராசி. சூரபத்மனோட கொடுமைகளை தாங்க முடியாமல் தேவர்கள் சிவபெருமான் கிட்ட முறையிட்ட போது சிவன் தன் நெற்றி கண்ணிலிருந்து அக்னி ஜீவலைகளை உருவாக்குவாரு. அந்த அக்னி ஜீவலைகள் 6 குழந்தைகளா வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்துல பிறக்கிறாங்க. 6 குழந்தைகளும் கார்த்திகை பெண்கள் கிட்ட வளருவாங்க. அதனால முருகப்பெருமானுக்கு விசாக நட்சத்திரமும் கார்த்திகை பெண்கள் கிட்ட வளர்றதால கார்த்திகை நட்சத்திரமும் வரும். விஷ்ணு பகவானோட 8வது அவதாரமா ஸ்ரீ கிருஷ்ணர் ஆவணி மாதம் அஷ்டமி திதி அன்று அவதரித்த நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரம், ரிஷபராசி. சிவபெருமானோட பக்தராகவும் குபேரவனத்தின் பாதுகாவலனாக இருக்கும் புருஷ மிருகம் சிங்க உடலும் மனித தலையோடவும் இருக்குமா. இந்த புருஷ மிருகம் அவதரித்த நட்சத்திரம் தான் மிருக சீரிசம். திருவாதிரை நட்சத்திரம். தாரகவனத்தில் தங்கியிருந்த முனிவர்கள் சிவபெருமானை அழிக்கிறதுக்காக பல வகையான ஆயுதங்களையும் கொடிய விஷமுள்ள விலங்குகளையும் சிவபெருமான் மேல ஏவி விடுவாங்களா. சிவபெருமான் முனிவர்களால் ஏவப்பட்ட எல்லா பொருட்களையும் ஆபரணங்களாக மாற்றி ஆருத்ர தரிசனம் காட்சி கொடுத்த நட்சத்திரம் தான் திருவாதிரை நட்சத்திரம், மிதுன ராசி. புனர்பூச நட்சத்திரம். விஷ்ணு பகவானோட 7வது அவதாரமா திரேத யுகத்தில் தசரத மன்னருக்கு மகனா பிறந்து ஏகபத்தினி விரதத்தை கடைபிடித்து ஒருத்தனுக்கு ஒருத்தின்னு வாழ்ந்த ஸ்ரீராமர் அவதரித்த நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம், கடகராசி. பூச நட்சத்திரம். படைக்கும் கடவுளான பிரம்மாவின் புதல்வர்களான தனக்குமாரர்கள் கல்வி ஞானம் வேண்டி பிரம்மாவை நோக்கி போறாங்க.
அப்போ படைப்பு தொழில ரொம்பவே பிஸியா இருந்திருக்காரு. விஷ்ணு பகவான் லட்சுமி தேவி கூட உரையாடிட்டு இருந்ததாலையும் அடுத்ததா சிவனை நோக்கி போக நினைக்கிறாங்க. பிரம்மகுமாரர்களுக்கு நம்மளாச்சும் ஞானத்தை போதிக்கணும், அவங்க ஏமாந்து போக கூடாதுன்னு சிவபெருமானே தன்னை ஒரு 16 வயசு சிறுவனா மாத்திக்கிட்டு ஆலமரத்து அடியில சனக்குமாரர்களுக்கு ஞானம் புகட்டியிருக்காரு. சிவன் தட்சிணாமூர்த்தியா அவதரித்த நட்சத்திரம் பூச நட்சத்திரம், கடகராசி. ஆயில்ய நட்சத்திரம். பார்க்கடல்ல விஷ்ணு பகவானுடைய படுக்கையா இருக்க ஆதிசேஷ நாகம் அவதரித்த நட்சத்திரம் ஆயில்யம். ஆதிசேஷன் திரேத யுகத்தில் ராமருடைய தம்பியா பிறந்தப்பவும், துவாபர யுகத்தில் கிருஷ்ணருக்கு அண்ணனா பலராமரா அவதரிச்சப்பவும் கடகராசி ஆயில்யம் நட்சத்திரம் தான். மகம் நட்சத்திரம். இந்த முழு உலகத்துக்கும் வெப்பத்தை கொடுக்கக்கூடிய சூரிய பகவானோட நட்சத்திரம் சிம்ம ராசி மகம் நட்சத்திரம். பூர நட்சத்திரம். கலியுகத்தில் மானிட பிறவியா பிறந்து வைகுண்ட பெருமாளையே கணவரா நினைச்சு வாழ்ந்த அரங்கநாதரோட ஒன்னா இணைஞ்ச ஆண்டாள் பிறந்த நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம், சிம்மராசி. உத்திர நட்சத்திரம். தேவர்களும் அசுரர்களும் அவங்க இழந்த சக்தியை மீட்க அமிர்தத்தை வேண்டி பார்க்கடலை கடையும் போது அதிலிருந்து பல அற்புத பொருட்கள் வெளிவந்திருக்கு. அதுல இருந்துதான் விஷ்ணுவின் மனைவியான மகாலட்சுமி தோன்றி இருக்காங்க. மகாலட்சுமி அவதரித்த நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரம். காயத்ரி தேவி அஸ்த நட்சத்திரத்துல தான் அவதரிச்சு இருக்காங்க. சித்திரை நட்சத்திரம். மகாவிஷ்ணுவோட கையில பல ஆயுதங்கள் இருக்கும். இதுல ரொம்ப முக்கியமான ஆயுதம் வலது கையில இருக்கக்கூடிய சுதர்சன சக்கரம். இந்த சுதர்சன சக்கரத்தை சக்கரத்தை ஆழ்வாருன்னு சொல்றோம். இவர் தோன்றிய நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரம். விஷ்ணு பகவானோட நான்காவது அவதாரமா சிங்கத்தோட தலையையும் மனித உடலையும் கொண்டு ரணியனை வதம் செஞ்சு பிரகலாதனை காப்பாற்ற விஷ்ணு பகவானோட நரசிம்ம அவதாரம் துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம். அனுசம் நட்சத்திரம். லட்சுமி தேவியோட நாராயணன் அவதரித்த நட்சத்திரம் அனுசம் நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரம். பூமாதேவியை ஹிரண்யாட்சன் என்ற அரக்கன் கிட்ட இருந்து மீட்க விஷ்ணு பகவான் பன்றி உருவத்துல வராக அவதாரத்தில் தோன்றிய நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம். மூல நட்சத்திரம். ராமருக்கு திரேத யுகத்தில் உதவி செய்யறதுக்காக சிவபெருமானை அஞ்சனிக்கு மகனா தோன்றி ராமபக்தனா ராமாயத்தில் வாழ்ந்து இன்றும் சிரஞ்சீவியா உயிரோட இருக்கிறாருன்னு நம்பப்படுற ஆஞ்சநேயர் தனுசு ராசி மூல நட்சத்திரம். சிவபெருமானுடைய ஜம்பிகேஸ்வரர் அவதாரம் பூராட நட்சத்திரம். பார்வதி தேவி தன்னோட காவலுக்காக உருவாக்கின முழு முதல் கடவுளான விநாயகர் தோன்றிய நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம். திருவோண நட்சத்திரம். மது கைரபர் என்கிற பிரம்மாவை போலவே படைக்கும் தொழில் செய்யணும்னு ஆசைப்பட்டாங்களா. அதுக்காக பிரம்மர் கிட்ட இருந்து வேதங்களை திருடிட்டு போய் இருக்காங்க. அந்த அரக்கர்களுக்கு குதிரை முகம் இருந்ததால விஷ்ணு பகவானும் அந்த வேத நூல்களை மீட்டெடுக்க குதிரை தலையும் மனித உடம்பும் கொண்டு அந்த ரெண்டு அசுரர்களோடு போர் புரிஞ்சு வேதங்களை மீட்டெடுக்க அவதரித்த ஹயக்ரீவர் அவதாரம் திருவோண நட்சத்திரம். அவிட்டம் நட்சத்திரம். மகாவிஷ்ணு பல ரூபங்கள்ல காட்சி கொடுத்தாலும் சயன கோலத்தில் காட்சி கொடுத்த போது அவதரித்த நட்சத்திரம் அவிட்டம் நட்சத்திரம். சதயம் நட்சத்திரம். மிருத்யுஞ்சேஸ்வரர் சிவபெருமானுடைய அவதாரமா தோன்றிய நட்சத்திரம் சதய நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரம். சிவபெருமானுடைய மகா ஈஸ்வர அவதாரம் உத்திரட்டாதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரம். விஷ்ணு பகவானோட அரங்கநாத அவதாரம் ரேவதி நட்சத்திரம். இந்த வீடியோவில் 27 நட்சத்திரங்கள் பற்றியும் எந்தெந்த கடவுள் அவதரிச்சாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களுக்கு தெரிஞ்ச மற்ற கடவுளோட ராசி நட்சத்திரம் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு எந்த கடவுள்னும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷன்ல கிடைக்கும்.